إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடம் நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதருமாவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பிரிக்கச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிக உண்மையான அல்லாஹ்வுடைய வேதமாகவும் நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நீங்கள் அறிந்தால் இந்த உலகத்தில் நரகத்திற்காக ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடம்தான் தர்கா. அந்த தர்காவை யாரெல்லாம் போற்றி புகழ்ந்து வழிபடுகிறீர்களோ அவர்கள் நேரடியாக நரகம் செல்லலாம். அவர்களுக்கு நரகம் காத்து கொண்டிருக்கின்றது. அவர்களை அல்லாஹ் நெருப்பில் போட்டு பொசுக்குவான். புரிகிறதா? ஒருபோதும் அவர்களை ஷிர்கு வைப்பதனால் நிரந்தர நரகத்தை அல்லாஹ் பரிசாக அவர்களுக்காக அளிக்கிறான். அவர்கள் ஒருபோதும் சொர்க்கத்தில் நுழையவே முடியாது. புரியுதா நான் சொல்கிறது? நான் நரகத்திற்காக சந்தனக்கூடு எடுக்கும் கண்ணியவான்கள், அதனை வளர்க்கும் அரசாங்கங்கள் அனைத்து பேரும் சிறுக்கு வைப்பதனால் சிறுக்கு வைக்கும் அனைத்து நல்ல கண்ணியவான்கள் நரகம் செல்வார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. புரியுதா? நல்லா தெரிஞ்சுக்கங்க. தர்காவாசிகள் அனைவருமே நரகவாசிகள் தான். அதில் ஒருபோதும் சமரசமே கிடையாது. அவர்கள் தெரிந்து கொண்டாலே தவிர, கடைசியில் அவர்கள் தெரிந்து விட்டால் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இல்லை என்றால் அப்படியே நரகத்தில் அப்படியே தர்காவாசியாக இருந்து இறந்துவிட்டால் அவர் நரகத்துக்கு தான் செல்வாரே தவிர அவருக்காக ஒருபோதும் துவாக்களை செய்யவே செய்யாதீர்கள். அதனை நபிகள் நாயகம் தடுத்துள்ளார்கள். சரியா? உனக்கு எப்படா தெரியும் என்ன கேட்டா, இப்போ உளறிக்கிட்டு இருக்கார்ல ஒருத்தர் பிஜி முன்னாடியே நல்லா இருந்தார், அப்போ சொன்ன போது அதை கேட்டேன். அல்லா அல்லா இன்ஷா அல்லாஹ் அவருக்காக துவா செய்யுங்க. நிறைய பேரை அவர் மூலியமாக மாற்றிருக்கார், நிறைய அவருடைய வாத திறமையால் உண்மையை பேசி. இப்போ என்ன பண்ணுறாருன்னு நான் எல்லாருக்குமே தெரியும், சொல்கிறேன். அல்லா அல்லா அத்தியாயம் தேடிக்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. சில நேரத்தில் அத்தியாயத்தை மறந்து மறந்து போயிடுறேன்னா அதனால இதாக இருக்குது. சந்திரன் அருளாற்றார்லாம்.
எடுத்துட்டேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தியாயம் அத்தியாயம் ஐம்பத்தைந்து, எழுபத்தெட்டு வசனம் இருக்குது. அத்தியாயத்தோட பேர் என்னன்னா அர் ரஹ்மான். சரியா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதில் உள்ள அனைவரும் இதில் உள்ள அனைவரும் இதில் உள்ள அனைவரும் அழிவார்கள். அழிபவர்கள் மகத்துவமும் கண்ணியமும் மிக்க உமது இறைவன் முகமே மிஞ்சும். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? வானங்களிலும் பூமியிலும் இருப்போர் அவனிடம் யாசிக்கின்றனர். ஒவ்வொரு நாளும் அவன் அலுவலில் இருக்கிறான். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகிறீர்கள்? மதிப்புமிக்க மனித ஜின் ஆகிய இரு இணை இனத்தவர்களே, உங்களுக்காக விசாரிக்க நேரம் ஒதுக்குவோம். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? மனித ஜின் கூட்டமே, வானங்கள் மற்றும் பூமியின் விளிம்புகளை கடந்து செல்ல நீங்கள் சக்தி பெற்றால் கடந்து செல்லுங்கள். ஆற்றல் மூலம் தவிர நீங்கள் கடந்து செல்ல மாட்டீர்கள். மனித ஜின் கூட்டமே, வானங்கள் மற்றும் பூமியின் விளிம்புகளை கடந்து செல்ல நீங்கள் சக்தி பெற்றால் கடந்து செல்லுங்கள். ஆற்றல் மூலம் தவிர நீங்கள் கடந்து செல்ல மாட்டீர்கள். உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? யுகமுடிவு யுகமுடிவு நாளில் உங்களுக்கு நெருப்பின் ஜுவாலையும் புகையும் அனுப்பப்படும். அப்போது உதவி பெற மாட்டீர்கள். உங்கள் இறைவனின் அருள்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? வானம் பிளக்கும் போது எண்ணெயைப் போல் சிவந்ததாக இருக்கும். வானம் பிளக்க விள வானம் பிளக்கும் போது எண்ணெயை போல் சிவந்ததாக இருக்கும். உங்கள் இறைவனின் அருள்கொடையில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? அந்நாளில் எந்த மனிதனிடமும் ஜின்னிடமும் அவரது குற்றம் குறித்து விசாரிக்க தேவை இருக்காது. உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? குற்றவாளிகள் அவர்களின் அடையாளத்தால் அறியப்படுவார்கள். முன்னெற்றிகளும் பாதங்களும் பிடிக்கப்படும். உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? குற்றவாளிகள் பொய்யென கருதி கொண்டிருந்த நரகம் இதுவே. அதற்கும் கொதிநீருக்கும் இடையே அவர்கள் உலர்வார்கள் உழல்வார்கள். அதாவது அந்த தண்ணிக்கும் அதற்கும் கொதிநீருக்கும் இடையே நல்லா போட்டு புரட்டு புரட்டுன்னு புரட்டுவானாம் கொதிநீரில். உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதனை பொய் என கருதுகின்றீர்கள்? தமது இறைவன் முன்னிருப்பதை தமது இறைவன் முன் நிற்பதை அஞ்சியோருக்கு இரண்டு சொர்க்க சோலைகள் உள்ளன. உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? அவை அடர்த்தியான கிளைகளை கொண்டவை. உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? அவ்விரண்டிலும் இரண்டு ஊற்றுகள் பீருற்று ஓடும். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? ஒவ்வொரு கனியிலும் இரண்டு வகைகள் அவ்விரண்டிலும் உள்ளன. உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? அவர்கள் விரிப்புகளில் சாய்ந்திருப்பார்கள். அதன் உட்புறம் இஸ்திபரக் எனும் பட்டாடையை சேர்த்தது சேர்ந்தது. இஸ்தப்ரக் இஸ்தப்ரக் எனும் பட்டாடையை சேர்ந்தது. அவ்விரு சொர்க்க சோலைகளின் கனிகள் தாழ்ந்திருக்கும். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? அவற்றில் பார்வைகளை தாழ்த்திய கண்ணியர் அவற்றில் பார்வைகளை அவற்றில் பார்வைகளை தாழ்த்திய கன்னியர் இருப்பார்கள். இவர்களுக்கு முன் அவர்களை எந்த மனிதனும் ஜின்னும் தீண்டியதில்லை. அவற்றில் பாரு பார்வைகளை தாழ்த்திய கண் கன்னியர் இருப்பார்கள். இவர்களுக்கு முன்னர் அவர்களை எந்த மனிதனும் ஜின்னும் தீண்டியதில்லை. உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? அவர்கள் வெண்முத்தையும் பவளத்தையும் போல் இருப்பார்கள். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? நன்மைக்கு நன்மை தவிர வேறு கூலி உண்டா? உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? உங்கள் இறைவனின் அவை கரும்பச்சை நிறமுடையவை. உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? அவ்விரண்டிலும் பொங்கி வழியும் இரண்டு ஊற்றுகள் உள்ளன. உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதனையும் பொய்யென கருதுகின்றீர்கள்? அவ்விரண்டிலும் கனியும் பேரீச்சையும் மாதுளையும் உள்ளன. உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? அங்கேயும் சிறந்த அழகிகள் இருப்பார்கள். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்?
கூடாரங்களில் தங்க வைக்கப்பட்ட ஹூர் எனும் கன்னியராவார். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? இவர்களுக்கு முன் அவர்களை எந்த மனிதனும் ஜின்னும் தீண்டியதில்லை. உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? பச்சை நிறத்து இரத்தின கம்பளத்தின் மீதும் அழகிய சாய் அழகிய சாய்மானத்தின் மீதும் சாய்ந்து கொண்டிருப்பார்கள். உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதனை பொய்யென கருதுகின்றீர்கள்? கண்ணியமும் மகத்துவமும் மிக்க உமது இறைவனின் பெயர் பாக்கியம் மிக்கது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அலீம். அல்லாஹ் தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார் தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் அவர்கள் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நம் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வகாலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டவரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அவனை அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களை அவருக்கிடையேயும் வேற்றுமை காட்ட மட்டும் செவியுற்றும் கட்டுப்பட்டும் எங்கள் இறைவா உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடம் எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவன் அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர்.
லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் வலா நஅபுது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். தினமும் திக்ரும் துவாவும் ஓதிக்கொண்டே இருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தேவையானதை கண்டிப்பான முறையில் அல்லாஹ்விடம் தொழுது பொறுமையுடனும் கேட்டு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுப்பான். இறைவன் ஒருபோதும் தராமல் இருக்க மாட்டான். நீங்கள் கேட்பதை கொடுப்பான். உங்களுக்கு எது நல்லதோ அதை கண்டிப்பாக கொடுப்பான். நீங்கள் தொழுமை தொழுகை மூலமும் பொறுமையுடன் அவனிடம் கேட்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதே போல் இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவி பண்ண வேண்டும். அது உங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை வளர்க்கும். இறைவன் அதற்கு வாக்களிக்கிறான். பன்மடங்காக்கி கொடுப்பான். நீங்கள் கொடுக்கும் பொருளாதாரம் ஒருபோதும் குறையாது. அது பன்மடங்காகி திரும்பி உங்களிடமே வரும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய வாக்கு. அல்லாஹ்வை நம்புபவர்கள் அதை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அது உங்கள் விருப்பம். தனக்கு மீதி போக முஸ்லீம் மூமின் ஏமாற மாட்டான் ஒருபோதும். அதே போல் நீங்கள் நன்மை ஏவி தீமை தடுங்கள். அதிகம் அதிகமாக தொழுவுங்கள். அதிகம் அதிகமாக திக்ரு செய்யுங்கள். துவா கேட்டுக்கொண்டே இருங்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் ஒன்றிற்காக தான் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அந்த உயர்தரமான சொர்க்கம், அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்புரிவான் என்று சொல்லி வாஹிர்தான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தருண் சிங் வாங்க, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எப்படி போய்கிட்டு இருக்கு? இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரத்தில் பார்ப்போம். இது இதோட முடித்து கொள்ளப்படுகிறது.